இந்தியாவில் சாலை விபத்துகளால் ஆண்டுதோறும் ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர். இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த நிலைமையை மாற்ற நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும்.
trichy மாவட்டம் துவாக்குடி போக்குவரத்து காவல் நிலையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச அளவில் சாலை விபத்துகளால் பாதிக்கப்பட்டோரின் நினைவு தினமாக நவம்பர் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. அதிகப்படியான சாலை விபத்துகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் முக்கியமானது மதுபோதையில் வாகனங்களை இயக்குவது, செல்போன் பேசிக்கொண்டு வாகனங்களை இயக்குவது, அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் சாலைகளில் வாகனங்களை இயக்குவது, சரக்கு வாகனங்களில் ஆட்களை ஏற்றிச் செல்வது, சரக்கு வாகனங்களில் அதிக பாரமேற்றி செல்வது, சிக்னல் அமைக்கப்பட்டுள்ள இடங்களில் சிவப்பு விளக்கு எரிந்த பின்பும் மீறி செல்வது, இவை போன்ற காரணங்களால் நேரடியாக விபத்துகள் ஏற்பட்டு அவற்றால் அதிகப்படியான உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு trichy மாவட்டத்தில் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு விபத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டும் அவற்றில் அறுநூத்தி முப்பத்தி மூணு உயிரிழப்புகள் ஏற்பட்டும் நானூத்தி எழுபத்தி ஏழு கொடுங்காயம் ஏற்பட்டும் விபத்துகள் நடைபெற்றிருக்கிறது. trichy மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவுப்படி எடுக்கப்பட்ட பல்வேறு விபத்து தடுப்பு நடவடிக்கைகளின் பேரில் விபத்துக்கள் வெகுவாக குறைந்துள்ளது. சாலை விபத்துகளை தடுக்கும் பொருட்டு விழிப்புணர்வு கூடங்கள் அமைத்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துதல், தடுப்பு அரண்களை சாலைகளில் அமைத்தல், ஒளிரும் விளக்குகள் அமைத்தல், விபத்து பகுதிகளுக்கு விபத்து பகுதி என எச்சரிக்கை பலகைகள் வைத்தல், விதிகளை மீறுவோர் மீதும் பின்பற்றாதவர்கள் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இவற்றால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வாகன விபத்துக்களை காட்டிலும் நடப்பாண்டில் வாகன விபத்துகள் வெகுவாக குறைந்துள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது விபத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் நானூத்தி நாற்பத்தி மூணு உயிரிழப்புகளும் எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு கொடுங்காயம் ஏற்பட்ட வழக்குகளும் இதர சிறிய விபத்துகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாலை விபத்துகள் நடைபெறாமல் இருக்கவும் விபத்து இல்லாத trichy மாவட்டமாகவும் அமைந்திட தாங்கள் முழு ஒத்துழைப்பும் நல்கிட உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.